இந்த சாலை வெங்கடாபுரத்திலிருந்து அம்பத்தூர் ரயில் நிலையம் செல்லும் சாலை. இங்கு ஒரு மராத்தி கல்யாண மாலைக்காகத்தான் வந்தேன். அதெல்லாம் முடிந்துவிட்டது. ஆணுக்காகவும் பெண்ணுக்காகவும் மராத்தி அதில் சத்திரிய குலத்தை சேர்ந்தவர்களும் பாவுசார் என்பவர்களும் இரு வகுப்பினர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இருவருக்குமே சேர்த்துதான் இந்த விழாவை நடத்தினார்கள். மராத்தி மாலா அல்லது வந்ததற்காகத்தான் இந்த ஒரு வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். என்னுடைய சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் கல்யாண மாலை சுயம்வரம் நிகழ்ச்சி. ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் நான் கலந்துள்ளேன். தற்பொழுது இது மூன்றாவது முறை என்று நினைக்கிறேன். சும்மா வந்ததற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். இது வெ௩்கடாபுரம் சாலை. இப்படி போனால் பழைய பஸ் ஸ்டாண்டு போய்விடலாம். பஸ் ஸ்டாண்டு வழியாக தான் நாங்கள் வந்தோம். கரும்பு ஜூஸ்.